அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two eight ஐ தொடர்பு கொள்ளவும்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
முதல் திருப்புகழ் வந்து தமிழ்நாட்டில் கிடைச்சிது, அருணகிரிநாதர் திருப்புகழ். அடுத்த ஆறு திருப்புகழ் இலங்கையில தான் கிடைச்சுன்னு இப்போ ஐயா ஐயா அவர்கள் சொன்னாங்க. ஸோ இலங்கைக்கும் அருணகிரிநாதருக்கும் பெரிய தொடர்பு இருக்கு. கதிர்காம முருகர் கோயிலேருந்து ரத்னவேல் ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மண்டூர் கந்தசாமி கோயில இருந்து அங்கேருந்து ஒரு வேல் ஒன்று கொடுத்தாங்க. இந்த ரெண்டு வேலுமே முருகர் கோயிலில் கொடுத்தது. அதுல ஒரு முருக பக்தர் நான் தங்கியிருக்கிற ஹோட்டல்ல வந்து என்னை வந்து பார்த்து இந்த வேல் கொடுத்தாரு. முருகர் என் கனவுல வந்து சொன்னாரு, அதனால கொடுங்க வாங்கிக்கங்கன்றாரு. அருணகிரிநாதர் வேல் இல்லாம இருக்காரு, என் சார்பா ஒரு வேல் வாங்கி தராங்கன்னு சொல்லிட்டு இப்போ இன்னைக்கு காலையில இங்கே கொடுக்கணும்னு உத்தரவு வந்துச்சு. இன்னைக்கு தான் அந்த பாக்ஸே பிரிச்சு
நீங்க கொடுத்த வேல் அருணகிரிநாதர் கிட்ட.
இப்போ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லும் போது அவர் ஐயா வந்து இலங்கை வேல் முருகனுக்கு அரோகரானார். அது வந்து பெரிய சந்தோஷம்.
நம்ம அருணகிரிநாதரை தேடிய பயணம் எங்க போக போகுது?
முருகப்பெருமான் உத்தரப்படி திருச்சி வயலூருக்கு போனாரு.
வயலூர்.
நம்மளோட அடுத்த நேர்காணலும் திருச்சி வயலூர்ல தான் இருக்கும் கண்டிப்பா. அருணகிரிநாதர் தேடிய பயணத்துல மணிமண்டபம் சார்ந்த எல்லா காணொலியும் பார்த்துருப்பீங்க. அதுல ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா, இந்த நான் கையில வச்சிருக்கிற பாக்ஸ்குள்ள வந்து முருகர் வேல் இருக்கு. நான் சமீபத்துல இலங்கை பயணம் போனப்போ எனக்கு கதிர்காம முருகர் கோயிலேருந்து ரத்ன வேல் ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மண்டூர் கந்தசாமி கோயில இருந்து அங்கேருந்து ஒரு வேல் ஒன்று கொடுத்தாங்க. மஞ்சள் கலர் துணி சுற்றி அந்த வேல் இருக்கும். இந்த ரெண்டு வேலுமே முருகர் கோயிலில் கொடுத்தது. அதில் ஒரு வேல் வந்து பெங்களூர்ல தனரேக்கான ஒரு அம்மாட்ட கொடுத்துட்டு, மண்டூர் கந்தசாமி கோயிலில் கொடுத்த வேல் ஒன்று என் கையில் இருக்கு. அது கண்டிப்பாக விரைவில் முருகர் எங்கே சேர்க்கணுமோ அங்கே போய் சேர்த்துருவார். அதில் ஒரு முருக பக்தர் நான் தங்கியிருக்கிற ஹோட்டலில் வந்து என்னை வந்து பார்த்து இந்த வேல் கொடுத்தாரு. இந்த வேலை வந்து நான் எனக்கு வேல் கொடுக்கணும்னு சொல்கிறாரு. நான் சரி வாங்கன்னு சொல்கிறேன். நான் இது சின்ன வேல் எடுத்துட்டு வந்து பார்த்தா ரொம்ப பெரிய வேல் எடுத்துட்டு வந்துட்டார். அப்போ நான் சொல்கிறேன், ஐயா இது விமானத்தில் எடுத்துகிட்டு போக முடியாது, ரொம்ப சிரமமான சூழ்நிலை அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை அவர் நான் உங்களுக்கு வேல் வந்து கொடுக்க சொல்லிட்டார், முருகர் எனக்கு கனவுல வந்து சொன்னார், அதனால கொடுங்க வாங்கிக்கங்கன்றாரு. அப்போ நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, இதே மாதிரி முருகர் எனக்கு கனவுல வந்து சொன்னேன், நான் வாங்கிக்கிறேன் வச்சிங்கன்னு சொல்லிட்டு வேலை கொடுத்துட்டு வந்துட்டேன். சென்னை வந்து மூணாவது நாள் எனக்கு இந்த வேலை வாங்கணும்னு உத்தரவு வருது. அப்போ நான் அவருக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி எப்படி இவ்வளோ பெரிய வேலை வந்து நீங்கள் அனுப்புவீங்கன்னா, இல்லை சார் நீங்கள் அட்ரஸ் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இலங்கையிலேருந்து இந்த வேல் வந்து எனக்கு பார்சல் பண்ணி அனுப்பிச்சிட்டாரு. என்கிட்ட இந்த வேல் வந்து சேர்ந்து கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் ஆகுது. இப்போ வரைக்கும் நான் அந்த வேல் பாக்ஸை பிரிக்கவே இல்லை, என் கார்லேயே தான் இருந்துச்சு. நான் எப்போ முருகர் யாருக்கு கொடுக்கணும்னு உத்தரவு வருதோ அப்போ கண்டிப்பாக அந்த வேலை கொண்டு போய் சேர்த்துருவாரு அப்படின்னு இருக்கும்போது, இன்னைக்கு அருணகிரிநாதர் தேடிய பயணம்ல அதிகாலை இந்த ஷூட்டிங் வரதுக்கு முன்னாடி நான் தியானத்தப்போ அருணகிரிநாதர் கோயிலில் நான் வந்து ஒரு வேல் சாத்துறேன்னு வேண்டிட்டு இருந்தேன். வேண்டிட்டு இருந்தேன் மீன்ஸ் நான் சொல்லியிருந்தேன், அருணகிரிநாதர் வேல் இல்லாமல் இருக்காரு, என் சார்பாக ஒரு வேல் வாங்கி தராங்கன்னு சொல்லிட்டு. அப்போ இன்னைக்கு காலையில் இங்கே கொடுக்கணும்னு உத்தரவு வந்துச்சு. இன்னைக்கு தான் அந்த பாக்ஸையே பிரித்து அந்த வேலை வந்து இந்த நிகழ்விலே அருணகிரிநாதரோட மணிமண்டபத்தோட அந்த அமைப்பு தலைவர்களாக இருக்கும்போது அவங்க கையில இதை சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலை வந்து பிரித்து இன்றைக்கி நான் கொடுத்துட்றேன். அந்த வேலை பெரிய அதிசயம். நான் எப்பயோ சொன்னதை இன்னைக்கு வந்து முருகர் வந்து நிறைவேற்றிருக்கிறதா சொல்லணும். எனக்கு அவர் வேல் கொடுத்த ஃபோட்டோவை வந்து நான் பதிவு பண்ணுறேன் பாருங்க. இலங்கையில் வந்து எல்லா வேலுமே இப்படி தாங்க இருக்கும். இங்கே முருகா ஐயா இருந்தாங்க. ஐயா வாங்க ஐயா, உங்க எல்லாருக்கும் வாழ்த்துங்க. முருகா ஐயா, முருகா நன்றிங்க ஐயா.
முருகா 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 அரோகரா
இது வந்து உண்மையிலே வந்து ஒரு பெரிய அற்புதம். கிட்டத்தட்ட மூன்று மாதம் என்கிட்ட இருந்த வேல் வந்து இன்னைக்கு அருணகிரிநாதர் சன்னதிக்குள்ளே இருக்க போது கண்டிப்பாக முருக பக்தர்கள் பாருங்க, இவங்க உள்ள சன்னதியில் வச்சிருப்பாங்க. இலங்கையிலேருந்து இலங்கைக்கு அருணகிரிநாதர் போயிருக்காரு. அந்த வேல் வந்து திரும்ப இவருக்கே வந்திருக்கின்ற ஒரு பெரிய ஆச்சரியம்.
வந்திருக்குது.
நன்றிங்க ஐயா.
மண்டபம் இவ்வளவு அருமையாக அமைய செயலாளர் அமரேசன் தான் முக்கிய காரணம். காலையில் ஒரு தடவை, மாலை ஒரு தடவை கண்டிப்பாக அவர் இருக்கும் பெரும் பணியில் பெரிய நிலச்சுவாந்தார், பாலசுப்ரமணியர் தேட்டர், பாலசுப்ரமணியர் பஸ்ஸு, இதெல்லாம் இது போலெல்லாம் இருக்குது. இருந்தாலும் தினந்தோறும் இரண்டு தடவை வந்து பார்வையிட்டு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து மிக அழகாக செய்தவர். அதே போல் அண்ணன் தனுஷ் அவர்கள் பொருளாளராக இருந்து நாங்கள் மூவரும் சென்று எல்லோரிடம் அணுகி இந்த பணத்தை வசூல் செய்தோம். அறக்கட்டளை உறுப்பினராக முதல் முதலாக சேஷாத்ரி ஆசிரமம் முத்துக்குமாரசாமி ஐயா அவர்களை போட்டார்கள். சில காரணங்கள் காரணங்களால் அவர் இல்லை. அதற்கு பிறகு என்னை தலைவராக தேர்ந்தெடுத்தார்கள். அண்ணன் அமரேசன் அவர்களை செயலராக, அண்ணன் தனுஷ் அவர்களை பொருளாளராக தேர்ந்தெடுத்தார்கள். திரு பழனிராஜ் மூத்த வழக்கறிஞர், அதே போல் T B N Devaraj bus owner, petrol bunk owner, அதே போன்று உடுப்பி உபாத்தியாயா ராமச்சந்திர உபாத்தியாயா உடுப்பி ஹோட்டல் முதலாளி.
ராமச்சந்திரன்
அவர் ஏற்கனவே அருணகிரிநாதர் இது அண்ணாமலையாருடைய திருக்கோயிலில் ட்ரஸ்டியாக இருந்து வந்துள்ளார்.
இருக்கார்,
திரு டிவிஎஸ் ராஜாராம் அவர்கள் அவர்கள் இப்போது அருண அண்ணாமலையாருடைய அண்ணாமலையார் தேவஸ்தானத்தினுடைய அறங்காவலராக இருந்து வருகிறார்கள்.
அறங்காவலர் குழு உறுப்பினர்.
அதே போல கோயம்புத்தூரிலிருந்து சொல்ல வேண்டும், திரு முருகன் அவர்கள் தொழிலதிபர். அவருடைய பங்கு மகத்தான பணி. கிட்டத்தட்ட அவர் அவருடைய சொந்த பணமாக ஆறு லட்சம் ரூபாய் கொடுத்துள்ளார்கள். இங்குள்ள மின் விளக்குகள் எல்லாம் அவர் வாங்கி அனுப்பியதுதான், அதற்கெல்லாம் பணம் கொடுத்து விட்டோம். அதே போன்று இன்னொரு தொழிலதிபர் ராமசாமி அவர்கள், அவர்கள் மிகவும் இறையாண்மை கொண்டவர். இறையப்பாட்டோடு இந்த அருணகிரிநாதர் மண்டபத்தை கட்ட உதவி புரிந்தார்கள். இலங்கையிலிருந்து வந்து அவருக்கு வந்த இந்த வேலை அருணகிரிநாதர் மணிமண்டபத்துக்கு வழங்கியுள்ளார்கள். உண்மையிலேயே பெரிய மகிழ்ச்சி அடைகிறோம். அவருக்கு எங்களுடைய வணக்கமும் பணிவான வணக்கமும் அன்பும் நன்றியும் வாழ்த்தும் பாராட்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இன்னைக்கு திருவண்ணாமலையில அருணகிரிநாதருடைய மணிமண்டபத்துல இருக்கும். மணிமண்டபம்னு சொல்றதை விட அருணகிரிநாதருடைய கோவில்னு கூட சொல்லலாம். ஏன்னா இங்க வந்து பார்க்கும் பொழுது முருகரையே பார்க்கிற மாதிரிதான் நமக்கு இருக்கு.
நிச்சயமா
நீங்க கொடுத்த வேல் அருணகிரிநாதர் கிட்ட உங்களுடைய
நான் கொடுத்த வேலுன்றதை விட இலங்கையிலிருந்து வந்த வேல்னு தான் சொல்லலாம்.
ம்
இப்போ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லும் போது அவர் ஐயா வந்து இலங்கை வேல் முருகனுக்கு அரோகரனார். அது வந்து பெரிய சந்தோஷம். அருணகிரிநாதரை தேடிய பயணம் அப்படின்னு ஒன்று பண்ண போறேன்னு நான் எனக்கு உத்தரவு கிடைச்சப்பயே நான் நினைச்சேன். நிச்சயமா இந்த நேர்காணல் ஃபுல்லாகவே அமானுஷ்யமும் அற்புதமும் அதிசயம் இருக்கும். நம்ம மனிதனுக்கு மீறிய சக்தியை வந்து இந்த விஷயத்துல உணர்வுன்ட்டு அது வந்து ஒவ்வொரு நாளும் நான் உணர்றேன்.
ம்.
இந்த பயணம் எப்போ நேர்காணல் வைக்கிறோமோ அது எல்லாமே இயற்கையாக தான் நடக்குது. அதுல வந்து எனக்கு இன்னைக்கு தான் ஒரு விஷயம் தெரியும். முதல் திருப்புகழ் வந்து தமிழ்நாட்டில் கிடைச்சிது, அருணகிரிநாதர் திருப்புகழ். அடுத்த ஆறு திருப்புகழ் இலங்கையில தான் கிடைச்சுன்னு இப்போ ஐயா ஐயா அவர்கள் சொன்னாங்க. ஸோ இலங்கைக்கும் அருணகிரிநாதருக்கும் பெரிய தொடர்பு இருக்கு. இலங்கை வந்து நான் பாவப்பட்ட பூமின்னு சொல்லி சொன்னேன், யாரும் இலங்கைக்கு போகாதீங்கன்ட்டு. எந்த இலங்கை பாவப்பட்ட பூமின்னு சொன்னோம் அதே என் வாயில இலங்கை வந்து புண்ணிய பூமின்னு சொல்லி நான் திரும்பவும் சொன்னேன். அங்க இலங்கைக்கு போயிட்டு உண்மையிலே இந்த இலங்கை வந்து முருகரோட பூமி, முருகரோட ஆட்சி நடக்குது.
ஆமா.
இது இலங்கை வந்து முருகனுக்கு சொந்தமான ஒரு பாசமான பூமி, இது இது பாவப்பட்ட பூமி, நான் தப்பா சொல்லியிருக்கேன் அப்படின்னு உணர்ந்து நான் சொன்னேன். அந்த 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 விஷயத்தை தொடர்புபடுத்தி பார்க்கும்போது இலங்கைக்கும் நம் தமிழ்நாட்டுக்கும் மிகப்பெரிய ஒரு தொப்புள் கொடி உருவம் தான் உண்மையிலே சொல்லணும். அதுவும் அருணகிரிநாதருக்கும் இலங்கைக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கு.
ம்.
அங்க இருக்கிற வேல் நம்ம என்கிட்ட மூணு மாசமா இருந்த வேல் வந்து இன்னைக்கு இங்க கொடுத்தது வந்து பெரிய சந்தோஷங்கம்மா. அற்புதமா இருக்காரு.
சார், இன்னைக்கு திருவண்ணாமலையில அருணகிரிநாதருடைய கோவில்ல இருக்கோம். அருணகிரிநாதர் எங்க இருந்தாரு, முருகருக்கு எங்க காட்சி கிடைத்தது எல்லாமே தொடர்ந்து பார்த்தோம். அடுத்து நம்ம அருணகிரிநாதரை தேடிய பயணம் எங்க போக போகுது?
அடுத்து தேடிய பயணம் அவர் எந்த வழியில போனாரோ அதே வழியில தான் அவரை பின்தொடர்ந்து நம்மளும் பயணிக்கிறோம். முள்ளன்றம்ல இருந்து திருவண்ணாமலைக்கு வந்தார். திருவண்ணாமலையில இருந்து இதுக்கப்புறம் இங்க இருந்து முருகப்பெருமான் உத்தரப்படி திருச்சி வயலூருக்கு போனாரு.
வயலூர்.
நம்மளோட அடுத்த நேர்காணலும் திருச்சி வயலூர்ல தான் இருக்கும். கண்டிப்பா திருச்சி வயலூருக்கு போவோம், விரைவில் அங்க சந்திப்போம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. அதாவது திருவண்ணாமலை அப்படின்னும் பொழுது எனக்கு முதல் அனுபவம். இது வரைக்கும் நான் திருவண்ணாமலை வந்ததில்லை. இங்க ஒரு ஏதோ ஒரு அமானுஷ்யம், அதாவது கடவுள் சார்ந்த விஷயம் வந்து உணர முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அத மனதார உணர்ந்த இடம்னு கூட சொல்லலாம்.
உண்மை, சத்தியமான உண்மைங்கம்மா. இப்போ நான் இமயமலைக்கு வந்து கிட்டத்தட்ட மூணு தடவை போயிருக்கேன். இந்த மூணு தடவையிலையும் நான் உணர்ந்த விஷயம் வந்து திருவண்ணாமலை உணர்ந்திருக்கேன். என்னன்னா, நான் டெல்லியிலேருந்து இமயமலைக்கு போகிற பயணமாக இருக்கட்டும், இமயமலை அடிவாரத்துலேருந்து மலை ஏறுறப்போ அது உணர்வு வரும். என்னன்னா, இங்கே சென்னை ஞாபகம் வராது, தமிழ்நாடு ஞாபகம் வராது, எந்த ஞாபகம் வராது. சிவபெருமான் ஒரு பரம்பொருள், ஒரு பரம் சக்தி வந்து நம்ம கூட இருக்கிறத வந்து உணர்வான். அதே இது இந்த இரி கிரிவல பாதையில போகும்போது நான் உணர்ந்திருக்கேன். ஸோ அது அந்த அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய பூமி தான்.
எனக்கு இன்னைக்கு இந்த அருணகிரிநாதர் கோவிலுக்கு வந்தப்ப உணர முடிஞ்சது சார். இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்காக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுல எங்களுடைய Aadhan Aanmeegam வந்து ஒரு பெரிய பங்காற்றுது அப்படின்னும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். அதுல உங்களுடைய பங்கும் இருக்குன்னு நினைக்கும் பொழுது இன்னும் மன நெகிழ்வா இருக்கு.
திரு திருவண்ணாமலைக்கு வர முருக பக்தர்கள் உலகம் ஃபுல்லாக இருந்து வரீங்க. வரும்போது கிரிவல தொடக்க பாதையில் அருணகிரிநாதர் மணிமண்டபம் இருக்கு. அவசியம் வந்து இங்க ஐயா தரிசிச்சுட்டு போங்க. ஏன் தரிசிக்கணுன்றதை வந்து திருப்புகழ் பேராசிரியர் இந்த காணொலிக்கு முன்னாடி சொல்லியிருப்பாரு, அதை தேடி எடுத்து பாருங்க. அவர் சொல்றப்ப என் கண்கள் கலங்குச்சு. அப்பேற்பட்ட மகானோட சன்னதியில அவரே தேடி வந்த கோவில், உட்கார்ந்த கோவில் தான் நான் சொல்லுவேன். இது மனிதர்களால் உருவாக்கப்பட்டதில்லை, முருகர் உருவாக்கி அருணகிரிநாதர் கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது இங்க வந்து பார்க்கும்போது அருணகிரிநாதரையும் முருகரையும் ஒன்னா பார்க்குற பாக்கியம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். வந்து பாருங்க முருக பக்தர்களே. நன்றிங்கம்மா. எல்லா புகழும் முருகனுக்கே.
நன்றி சார். நன்றி.
ஆதன் சேனலுக்கு பெரிய நன்றி.
நன்றி சார்.
நள்ளிரவு பயணப்பட்டு இங்க வந்து இந்த நேர்காணல் எடுத்திருக்கீங்க. சந்தோஷம்.
நன்றி.